தாராபுரம் பழனி சாலையில் கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக தாராபுரம் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழனி சாலையில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக தாராபுரம் மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு காவல் நிலைய ஆய்வாளர் கோவர்தனாம்பிகை தலைமையில் மதுவிலக்கு போலீசார் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது தாராபுரம் பழனி சாலையில் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்த நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகம் இருந்ததால் அந்த நபரை மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அவர் மறைத்து வைத்திருந்த பையிலிருந்து 3 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் விசாரணை நடத்தியதில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ராஜாராம் குமார் மகன் சபிலா குமார் என்பது தெரியவந்தது. சபிலா குமார் அவினாசி எம் நாதம்பாளையம் பகுதியில் தனியார் கம்பெனியில் காவலாளியாக பணியாற்றி வருவது தெரியவந்தது. சபிலா குமார் அவ்வப்போது ஒடிசா மாநிலத்திலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து திருப்பூர், ஈரோடு, தாராபுரம், பழனி ஆகிய பகுதியில் உள்ள வட மாநிலத்தை சேர்ந்த நண்பர்களிடம் விற்பனை செய்வது தெரியவந்தது. அதேபோல தாராபுரம் பகுதியில் கஞ்சாவை விற்பனை செய்வதற்காக தாராபுரம் பழனி சாலையில் விற்பனை செய்வதாக நின்று கொண்டிருந்த சபலகுமாரை மதுவிலக்கு போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 3 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.